Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
காஞ்சிபுரத்தில் மக்கள் நடமாட்டம் அதிகமுள்ள பகுதியில் பால் கடை நடத்தி வந்த பெண்ணின் கழுத்தை பேனா கத்தியால் அறுத்து செயினை பறித்துக் கொண்டு ஓடிய நபரை பொதுமக்கள் மடக்கி பிடித்து தர்மடி கொடுத்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். காயமடைந்த பெண் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.